என்னப்பா பண்ண போறீங்க எல்லாரும்? என்ன பண்ண போறோம்? சாப்பிட போறோம். இப்போ சாப்பிட்றதுக்கு தட்டு டம்ளர்லாம் வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி வீட்லையும் தட்டு டம்ளர்லாம் தண்ணி வச்சுக்கணும், சரியா? தண்ணி ட- தட்டெல்லாம் எடுத்து வந்துச்சு. தட்டு என்ன பண்ணுவீங்க ஃபஸ்ட்டு? ஆஹா, கை கழுவீங்களா? கை கழுவுனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க? தட்டு கழுவீங்களா, கழுவ மாட்டீங்களா? தட்டு கழுவிட்டு தான் சாப்பிடணும், சரியா? தட்டு, டம்ளரு, கை எல்லாமே சோப் போட்டு கழுவிட்டு தான் சாப்பிடணும். இப்போ நீங்கள் கழுவிட்டு தானே சாப்பிட்றீங்க? தட்டெல்லாம் கழுவுனீங்களா இல்லையா? அச்சிதா, சட்டை எடுமா, சட்டை எடுங்க. ஆ, இப்போ கழுவிட்டு சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி வீட்லையும் கழுவிட்டு அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும். அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஆ, அம்மாவுக்கு என்னென்ன சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க, தண்ணி கொண்டாந்து வைக்கணும். யாராச்சும் வந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு தண்ணி கொண்டாந்து கொடுக்கணும். அப்புறம் அம்மா வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க சொல்லணும் அவங்கள்ட்ட, சரியா? அப்புறம் என்ன பண்ணணும்? அஹ் அம்மாவுக்கு உதவி செய்யுங்க. என்ன வேலைன்னா, அவங்க ஏதாச்சும் வேலை பார்த்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் பாத்திரம் கழுவி வைப்பாங்க, அதை எடுத்துக்கொண்டு பாத்திரத்தெல்லாம் வச்சிடணும், சரியா? அந்த மாதிரி வேலையெல்லாம் சின்ன சின்ன உதவிகள்லாம் அம்மாவுக்கு செஞ்சு கொடுக்கணும், அப்பாவுக்கும் செஞ்சு கொடுக்கணும், சரியா? இதெல்லாம் நல்ல நல்ல பழக்கங்கள். ஆ, இப்போ யார் யார் அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு போட்டு வச்சுட்டு தண்ணி மொந்து கொடுப்பீங்க? எங்கள் அம்மா யார் மொந்து கொடுக்கறது? நீங்கள் மொந்து கொடுக்குறீங்களா? அப்புறம் அப் அப்போ சாப்பாடெல்லாம் போட்டு கொடுப்போம், டீ எல்லாம் போட்டு கொடுப்பீங்களா? ஏன், யார் அச்சிதாவா? சபீரா, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்ன மருந்து கொடுப்பீங்க? தண்ணியா சாப்பாடா?